வணக்கம், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது TAMILOSAI FM YouTube channel. உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இன்னைக்கு என்ன தகவல் சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணதாசனுக்கும் குன்னக்குடி வைத்தியநாதனுக்கும் இடையே நடைபெற்ற சுவாரஸ்யமான ஒரு போட்டியை தாங்க சொல்ல போறேன். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கலைஞர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய போட்டியெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். எந்த விதமான பொறாமையும் இல்லாத ஒரு போட்டி அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த ரெண்டு பேருக்கும் இடையில போட்டி நடந்தது அப்படிங்கறத நான் சொல்றேன். தெய்வம் அப்படின்ற படத்துல, அதாவது சாண்டோ சின்னப்பா தேவர் எடுத்த தெய்வம் அப்படின்ற படத்துல ஒரு பாட்டு எழுதுறதுக்கு கண்ணதாசனை அழைச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குன்னக்குடி வைத்தியநாதன். இப்ப கவிஞர் கண்ணதாசன் வந்திருக்காரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கண்ணதாசன் கொஞ்சம் கஷ்டத்துல இருந்தாரு. என்ன அப்படின்னா, அவருடைய பெண் குழந்தைக்கு கல்யாணம் எடுக்கணும், கொஞ்சம் பண கஷ்டம். அந்த நேரத்துலதான் இங்க வராரு. இப்போ குன்னக்குடி வைத்தியநாதன் கவிஞரை பார்த்ததும் சொல்றாரு, கவிஞரே உங்களுக்கும் எனக்கும் ஒரு போட்டி, அதாவது என்னுடைய வயலினுக்கும் உங்களுடைய பேனாவுக்கும் ஒரு போட்டி. நான் அமைக்கின்ற இசைக்கு நீங்கள் வரிகள் எழுத வேண்டும், அதுதான் போட்டி அப்படிங்கிறாரு. கவியரசர் கண்ணதாசனும் இதுக்கு ஒத்துக்கிறாரு. இப்போ போட்டி ஆரம்பமாகுது. குன்னக்குடி வைத்தியநாதன் இசைக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே கவியரசர் கண்ணதாசன் எழுதுறாரு. என்ன பாடல் தெரியுங்களா? கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை, கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல் எந்த பாடல் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. மருதமலை மாமணியே முருகையா, இந்த பாடல் தாங்க இந்த போட்டியின் விளைவாக வந்த பாடல். எப்பேற்பட்ட அருமையான பாடல் இல்லையா? இந்த பாடல் கவியரசர் கண்ணதாசனுக்கும் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுக்கும் இடையே நடந்த போட்டியில் விளைந்த பாடல். வருவாய் குகனே வேலையா அப்படின்னு சொல்லி மதுரை சோமு அவர்கள் பாடி அந்த பாடலை கேட்கின்ற ஒவ்வொரு உள்ளமும் உருகி போகும் இல்லையா? அப்பேற்பட்ட அழகான பாடல். இந்த பாடலை பாடி முடித்தவுடன் அவர் மயங்கி விழுந்துட்டாராங்க. அந்த அளவுக்கு உருகி பாடி இருக்கிறாரு. இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. இந்த பாடல்ல மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையான்னு எழுதியிருப்பாரு கவியரசர் அவர்கள். இந்த பாடலை கேட்டவுடன் இந்த படத்தின் தயாரிப்பாளரான சாண்டோ சின்னப்பா தேவருக்கு அவ்வளவு சந்தோஷமா. ஏனென்றால் தேவரின் குலம் காக்கும் வேலையான்னு எழுதியிருக்கிறாரு, அதுல அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய குலத்தை முருகப்பெருமான் காப்பான் என்று கவியரசர் எழுதிவிட்டதாக நெகிழ்ச்சியோடு கவிஞருக்கு உடனே அவர் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க. கவிஞர் தன்னுடைய பெண் குழந்தைக்கான திருமணத்திற்கு பணத்துக்காக கஷ்டப்பட்டாருன்னு சொன்னேன்ல, இவர் 1,00,000 ரூபாயை எடுத்து அப்படியே கொடுத்துட்டாராங்க சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு. ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடந்திருக்கு கவியரசர் கண்ணதாசனுடைய மகளுக்கு. கண்ணதாசன் சொன்னாரா, நான் இந்த கஷ்டத்தை கண்ணன் கிட்டதான் சொன்னேன், கண்ணன் முருகனை அனுப்பிச்சு இந்த கஷ்டத்தை எனக்கு தீர்த்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாராம். பாருங்களேன், எப்பேற்பட்ட அற்புதமான சம்பவங்கள்லாம் இந்த உலகத்துல நடந்துட்டே இருக்கு இல்லையா? கடவுளை நினைத்தால் எல்லாமே நல்லதாதான் நடக்கும். அதுதான் இந்த சம்பவத்திலையும் நடந்திருக்கு. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் TAMILOSAI FM. இது எட்டு திக்கும் எதிரொலி கட்டும்.